தோழர்களுக்கு வணக்கம். மனித உரிமை அப்படின்ற விஷயம் ஏற்கனவே இருந்த வரையறையிலிருந்து இப்ப வந்து மாறுபட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். குறிப்பா வந்து தகவல் தொழில்நுட்ப யுகத்துல மனித உரிமை அப்படின்றது பழைய முறையில இருக்க முடியுமான்னா அப்படி இல்லை அப்படின்றதான். பொதுவா மனித உரிமையை பத்தி NGO பாணியில அப்படி வந்து சொல்றதுன்னா ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட்ல இது இருக்கு, கான்ஸ்டியூஷன்ல எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பேசலாம். ஆனா அரசியல் சட்டம் வருவதற்கு முன்பாக, இந்தியா என்ற நாடு உருவாவதற்கு முன்பாக நம்ம இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கான உரிமைகள்ன்றது இயல்பா இருக்கு. அரசியல் சட்டம் நமக்கு மனித உரிமையை வழங்கியது, ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட் மனித உரிமையை வழங்கியது, இந்தியான்ற நாடு மனித உரிமையை வழங்கியது அப்படின்றது கிடையாது. இதையெல்லாம் ஏற்கனவே மனிதனுக்கு இருக்கிற உரிமையை அரசியல் சட்டம் உறுதி செஞ்சிருக்கு அப்படின்றதான். அதுலயும் முழுமையா கிடையாது. இந்திய அரசியல் சட்டத்தை முறை முழுமையா கிடையாது, பல ரெஸ்ட்ரிக்ஷனோட இறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதான். அந்த ஒரு மனிதன் இயல்பாக சுதந்திரமாக சமத்துவமாக சகோதரத்துவமாக வாழ்வதற்கான உரிமை தான் மனித உரிமை. அது அரசியல், பொருளியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பண்பாட்டு ரீதியான உரிமை, எல்லா உரிமையும் அதில் உள்ளடங்கும். இப்போ ஒரு மனிதன் இயல்பா இன்னைக்கு இந்த தகவல் தொழில்நுட்ப யுகத்துல, கண்காணிப்பு யுகத்துல, டிஜிட்டல் யுகத்துல வாழ முடியுதா? இன்னைக்கு உள்ள ஸ்டேட் அதை வந்து அனுமதிக்குதா அப்படின்றதான் இன்னைக்கு முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி உலகம் முழுவதும் வந்து குடிமக்களை, மக்களை கண்காணிக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு உரிமை மீறலா வந்து வந்திருக்குது. எப்படி அவங்க வந்து ஒரு சிட்டிசன் அப்படின்றவன என்னவா கருதுறான் அப்படின்னா, அவன் இயல்பு என்ன, அவன் இயல்புல எப்படி வாழணும் அப்படின்னு இல்லாம தான் நினைச்ச போல அவன் எப்படி வடிவமைக்கிறது அப்படின்றதுக்கான சட்டங்களையும் அதற்கான பிரச்சாரங்களையும் வந்து கொண்டு வர்றது அப்படின்ற வேலையை தான் வந்து செய்யறாங்க. உதாரணத்துக்கு ஒரு நாட்டுல ஒரு சிங்கம் இருந்தா அது இயல்பா இருக்கும். அந்த சிங்கத்தை புடிச்சிட்டு வந்து கூண்டுல அடைச்சு சர்க்கஸ்ல வச்சிருந்தா, சர்க்கஸ் யானையா இருந்தாலும் சர்க்கஸ் சிங்கமா இருந்தாலும் அது அவங்க மாஸ்டருக்கு ஏத்தாப்புல எப்படி செயல்படணுமோ அதே போல ஒரு ஆர்மி எப்படி ஒரு கமாண்டு கீழே செயல்படணுமோ, ஒரு போலீஸ் எப்படி ஒரு கமாண்டு கீழே செயல்படணுமோ, அது போல ஒரு சிட்டிசனை அவனோட சிந்தனையை இவன் வந்து டிசைட் பண்றான், அதை வந்து வடிவமைக்கிறான்.
தேசியவாதத்துக்கு ஏற்றால் போல், இந்துத்துவத்துக்கு ஏற்றால் போல் அவனை வந்து டிசைன் பண்ணா, இதுக்கு டெக்னாலஜியை பெரிய அளவுல வந்து பயன்படுத்துறான். ஒரு மனிதன் இயல்பின் சாரத்தை, ஒரு மனித இயல்பை பறித்து அவனை உள்ளீடற்ற ஒரு நபராக மாத்துறது அப்படின்றதா மிகப்பெரிய மனித உரிமை மீறல். அதான் இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவுல தீவிரமா வந்து நடக்குது. இப்ப ரெண்டே ரெண்டு சட்டத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா CAA, uniform civil code. CAA கொண்டு வந்ததோட நோக்கம் அது முஸ்லீம்களை குறி வச்சு அப்படின்றது கிடையாது, எல்லாருக்கும் எதிரானதா சிஏஏ. சிஏஏ என்ன அடிப்படையில் என்னன்னா 2003ல 14Aன்னு ஒரு செக்ஷனை வந்து கொண்டு வரான். அதுல ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அடையாள அட்டை கொடுக்குறான். அதுல ஒரு ரூல் கொண்டு வந்திருக்கான். அந்த ரூல்ல 3 and 4 national population register, அதுல இருந்து national citizen register, NPR, NRC கொண்டு வருகிற போது ஒவ்வொருவரும் தங்கள் குடியுரிமையை நிரூபிக்கணும் அப்படின்னு கொண்டு வரான். ஒவ்வொருவரும் குடியுரிமையை நிரூபிக்கணும்னா முஸ்லிம்கள் மட்டும் கிடையாது, இங்க பிஜேபிக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, பார்ப்பனியத்துக்கு எதிராக யார் யார் பேசுறாங்களோ அவர்களின் குடியுரிமை என்பது சந்தேகத்துக்குரியதாக உள்ளதுன்னு சொல்லி அதை ரத்து பண்றதுக்கு சோகாஸ் நோட்டீஸ் கொடுப்பான். கொடுத்தான்னா ஒவ்வொருவரும் அவர்கள் குடியுரிமையை நிரூபிக்கிறதுக்கு 7-8 வருஷம் வந்து ட்ரிபியூனலுக்கும் கோர்ட்டுக்கும் அலைய வேண்டிய சூழ்நிலை வரும். இப்ப அடிப்படையில எல்லா மனிதர்களிடம் ஒரு அச்சத்தை வந்து உருவாக்குறது அப்படின்றதான் பிஜேபி ரெஜிமோட வேலையா இருக்கு. இது எல்லாருக்கும் எதிராக இருக்கு. ஆர்டிகல் 14ல எனி பர்சன் இருக்கு, ஆர்டிகல் 21ல நோ பர்சன் இருக்கு, மற்ற ஆர்டிகல்லாம் சிட்டிசன் இருக்கு. இப்ப வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தாலும் கூட ஆர்டிகல் 14 21 எல்லாருக்கும் பொருந்தக்கூடியது. எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய முரணா ஒரு சட்டம் இயற்ற முடியுமா? இந்த சிஏஏ சட்டம் வந்து மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை அப்படின்றத தாண்டி ஆர்டிகல் 14 டெஸ்ட்ல பாஸ் பண்ணுமானா பாஸ் பண்ணாது. டிஸ்கிரிமினேஷன் நேரடியா இருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து வர்ற இந்துவுக்கு குடியுரிமை, இலங்கையிலிருந்து வர்ற இந்து தமிழனுக்கு குடியுரிமை கிடையாது. ஏன்னா அவன் வந்து ஆரிய இந்து, இவன் வந்து திராவிட தமிழ் இந்து. இன அடிப்படையிலான பாகுபாடு, மத அடிப்படையிலான பாகுபாடு. இந்த இன அடிப்படையிலான பாகுபாட்டுக்கு 2011ல அவன் ஆட்சி வந்த உடனே மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர்ல இருந்து ஃபண்டு ஒதுக்குறான். எதுக்கு ஃபண்டு ஒதுக்குறான்னா அதுக்கு பேரு purity project, to trace the purity of the races of Indians.
Genetic similarities and differences of the DNA of Indians. அதாவது மரபணுல இந்தியர்களுக்கிடையே என்ன ஒற்றுமை இருக்கு வேற்றுமை இருக்குன்னு சொல்லி மோடி அரசு முதல்ல பதவியேற்றோடனே ஒதுக்கி அதற்கான ரிசர்ச் நடந்துகிட்டு இருக்கு. டிஎன்ஏக்கு ஆக்ட் வந்து வந்திருக்குது. நம்மளோட கருவொலியிலிருந்து கைரேகையிலிருந்து எல்லாத்தையும் ஆதார்ல எடுத்து வச்சிருக்கான். அடுத்து டிஎன்ஏ எடுக்க போறான். நீ உலகம் ரெண்டு விதமான பிரச்சனையை எதிர்கொள்ளுது. ஒண்ணு வந்து டிஎன்ஏ வந்து மொய்டேட் பண்ணி ஒரு சூப்பர் மனிதர்களை உருவாக்குறது அப்படின்றத நோக்கி போகுது. இன்னொரு பக்கம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வைத்து எல்லாரையும் வந்து கண்காணிப்பு அடிப்படையில வந்து ஒதுக்குறது, ஒரு மனிதனை அவர்களுக்கு ஏத்தாப்புல போல வந்து ஸ்டேட்டுக்கு ஏத்தாப்புல ஸ்டேட் விரும்புகிற வகையில் அவனை வந்து வடிவமைக்கிறது, அவன் சிந்தனை போக தீர்மானிக்கிறது அப்படின்றது. இப்ப ஜெனட்டிக்காகவும் அதே போல ஆர்டிபிஷியலாகவும் வந்து நம்மளை மாத்துறதுக்கான வேலையை வந்து செய்யறாங்க. இதுல இந்த சிஏஏவும் யூனிஃபார்ம் சிவில் கோடும் ரெண்டு வந்து பெரிய அளவில் வந்து இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒடுக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய அடக்குமுறையா இருக்கு. மனித குல வரலாறு கண்டிராத அளவுக்கான ஒடுக்குமுறை இந்த ரெண்டு ஆக்டிலே வந்து இருக்கும். சிஏஏ பொறுத்து வந்து அது ஆர்டிகல் 14 டெஸ்ட் பாஸ் பண்ணல அப்படின்னாலும் வந்து உறுதியாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவான். அடுத்து 25 வருஷத்துக்கு இந்தியாவில் வந்து குடியுரிமை தொடர்பான பிரச்சனை அந்த பயத்திலே எல்லாரும் அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். ஒண்ணு, யூனிஃபார்ம் சிவில் கோடை எடுத்துக்கிட்டா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதனை அவன் இயல்புல இருக்க விடாம பல்வேறு பண்பாடு, கலாச்சாரம், மொழி எல்லாத்தையும் இவனுக்கு ஏத்தாவுல வடிவமைச்சு அதுக்குள்ள வந்து திணிச்சு அதற்கான போராட்டத்தை அவன் நடத்துறது அப்படின்றது வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடோட நோக்கம். அதை டெக்னாலஜி வழியா எப்படி பண்றது அப்படின்றத நோக்கி தான் அவன் வந்து போறான். இப்ப இந்தியா போன்ற நாட்டுல வந்து இந்தியாவோட அடிப்படையே வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு எல்லாரும் வந்து பேசுறாங்க. ஆனால் அதுக்கு நேரெதிரான திசையில இப்போ ஒரு மாநிலத்துல வந்துருச்சு. இதெல்லாம் வந்து உண்மை ஆகாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஒரு மாநிலத்துல வந்துருச்சு, அடுத்து வந்தோடனே எதான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறான், இந்த டெக்னாலஜி வச்சு எந்த அளவுக்கு பெரிய அளவுல சேவ் பண்ண போறான் அப்படின்றதான் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு. நாம் ஏற்கனவே உள்ள ஆக்டை வச்சு அதை பேசிட்டு இருக்கோம். இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாம் வேறொரு தளத்துக்கு வந்து கடந்துருச்சு அப்படின்றதான் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இன்னைக்கு வந்து எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல். 2021 இந்த கோவிட் வந்த அந்த சூழல்ல ஒவ்வொரு வாரமும் அதானிக்கு 6000 கோடி ரூபாய் வருமானம். ஆனா இந்திய மக்கள், சாதாரண மக்களோட வருமானம் அப்படின்னா வந்து ஒரு 83 கோடி பேருக்கு ஒரு நாளைக்கு 20 ரூபா தான் வருமானம். 7000 பேர் ஒரு நாளைக்கு பசியால் இந்தியாவில் சாகுறாங்க. 20 கோடி பேர் சாப்பாடு இல்லாம படுக்கைக்கு போறாங்க, நைட்டு தூங்க போறாங்க. 2022 வந்து ஆக்ஸ்பாம் ரிப்போர்ட்ல வந்து உலக சமத்துவமின்மையில் அதிகமா இருக்கக்கூடிய நாடு, சமத்துவமின்மை அதிகமா இருக்கக்கூடிய நாடு இந்தியா அப்படின்றது வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் உள்ள 1% பணக்காரர்கள் 77% நாட்டின் சொந்தமான சொத்துக்களுக்கு இணையான சொத்தை வச்சிருக்கான். 77% சொத்துக்களை நாட்டில் உள்ள 77% மக்களுக்கான சொத்துக்களை, கிட்டத்தட்ட 95 கோடி மக்களுக்கான சொத்துக்களை 1% வந்து வச்சிருக்கிறான். இப்ப ஈக்குவாலிட்டி அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுல போயிருக்கு. இந்த ஈக்குவாலிட்டி இன்இக்வாலிட்டின்றது மிகப்பெரிய அளவுல போயிருக்கு. இந்த இன்இக்வாலிட்டிக்கும் இந்துத்துவ வளர்றதுக்கும் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் வளர்றதுக்கும் நேரடி தொடர்பு வந்து இருக்குது. இங்க உள்ள 96% மூலதனத்துல வந்து பெரும்பாலும் 96 100% மூலதனத்துல 96% மூலதனம்ன்றது வந்து வைசியர்கள்ட்ட, பார்ப்பனர்கள்ட்ட, பனியாட்ட தான் இருக்கு. பனியா தான் வைசியர்கள். இந்தியாவில் உள்ள 10 பில்லியனர்கள்ல 7 பேர் வைசியர்கள். அடுத்து வர்ற 45ல 19 வைசியர்கள், மீதி வந்து பார்சி. அங்க ஓபிசியோ தலித்தோ முஸ்லீமோ கிடையவே கிடையாது. இது அர்த்த சாஸ்திரத்துல இருந்து இந்த வரலாறு வந்து தொடங்குது. வட்டி வாங்குறதுக்கான உரிமை மனு வந்து வைசியர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது 2% பாப்புலேஷன். இப்ப 96% மூலதனத்தை 2% தான் கட்டுப்படுத்துறான். மற்ற கம்யூனிட்டிக்கு எதுவுமே கிடையாது. முதலாளித்துவம் கூட இங்க சாதியத்தை அப்படி வீழ்த்துறது இல்லை அப்படின்றதான். அதே சமயம் இன்னொரு மார்ஜினலைஸ் கம்யூனிட்டியான இஸ்லாமியர்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேட்ல வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா வந்து சுதந்திரம் வாங்கின காலத்துல மிலிட்டரியில பாராமிலிட்டரியில 36% இருந்தாங்க. இன்னைக்கு 3% தான் இருக்கிறாங்க. ஐஏஎஸ்ல 3% தான். அதே போல ஹைகோர்ட்ல 4%, சுப்ரீம் கோர்ட்ல 3%, எம்பி எம்எல்ஏஸ் 5%க்குள்ள 14% மேல இருக்கவங்க எல்லாத்துலயும் 3% தான் இருக்கிறாங்க. திட்டமிட்டு அதை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு வீடு கூட கிடைக்காத நிலை வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறலா ஒரு சொசைட்டிக்கே டிஸ்கிரிமினேஷனா, ஸ்டேட்டே பண்ற டிஸ்கிரிமினேஷனா வந்து இருக்கு. இப்ப எக்கனாமிக்
வெளி ஹாஸ்டல் பிள்ளைகளை இந்த ஹாஸ்டலுக்கு ஃபங்க்ஷனுக்கு அலோவ் பண்ணுவாங்களா?
தோழர் யாரு இடையில பேச்சு வருதே, யாரு?
நீங்க கண்டினியூ பண்ணுங்க தோழர், நான் மியூட் பண்றேன். சாரி.
சார்.
மூணாவது வந்து இன்ஸ்டிடியூஷன் நிறுவனங்களை எல்லாம் வந்து கைப்பற்றி இவங்க எப்படி வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து சில உதாரணங்கள் மட்டும் நான் வந்து சொல்றேன். கெஜ்ரிவால் வழக்கு எடுத்துக்கலாம். சுதந்திர இந்தியாவுல ஒரு முதல்வர் கைது செய்யப்பட்டது இதான் வந்து ஃபர்ஸ்ட். எப்படி என்ன பேசிஸ்ல கைது பண்ணியிருக்காங்க? இடியை பத்தி இன்னைக்கு பிஎம்எல்ஏ ஆக்டை பத்தி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஒருத்தரே வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் வழக்கு 2020ல 2021ல அவங்க ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்கிறாங்க மதுபான கொள்கை தொடர்பா. 2022ல ஸ்கிராப் ஆயிருது. அதே 2022ல சிபிஐ வழக்கு போடுது. இன்னைக்கு 2024ல எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர் கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? என்ன அடிப்படையில் கைது பண்ணியிருக்கான்? நாலே நாலு அப்ரூவர் சாட்சி சரத் ரெட்டி, ஸ்ரீனிவாசல் ரெட்டி, ராகவ், தினேஷ் அரோரா. இப்போ இன்னொருத்தர் வந்து அப்ரூவரா மாறுவேன்னு சொல்லியிருக்காரு. 4 அப்ரூவர் சாட்சியத்தை வச்சு அவங்க வந்து கெஜ்ரிவாலை வந்து ஒரு முதல்வரை, சிட்டிங் முதல்வரை வந்து கைது பண்றாங்க. எப்படி கைது நடக்குதுன்னா, இந்த அரவிந்தோ ஃபார்மா லிமிடெட் டைரக்டர் தான் சரத் ரெட்டி. அவர் வந்து நவம்பர் 10, 2022 அரெஸ்ட் பண்றாங்க. நவம்பர் 15, 2022 5 கோடி ரூபாய் பிஜேபி வந்து கொடுக்குறாரு. அதற்கு பிறகு அவர்கிட்ட டீல் பேசுறாங்க. டீல் பேசி மே மாசம் 2023ல அவருக்கு பெயில் கிடைக்குது. ஜூன் 2023ல ஒரே மாசத்துல அவர் அப்ரூவரா மாறுறாரு. அதற்கு பிறகு 25 கோடி வந்து கொடுக்குறாங்க. அப்ரூவர் சாட்சியத்தை பத்தி நம்ம எல்லாருக்கும் வந்து தெரியும். சுப்ரீம் கோர்ட் பல வழக்குல சொல்லியிருக்கு. And approver is the most unworthy friend அப்படின்றது உச்சநீதிமன்றம் இருக்கிறதுலே ரொம்ப வீக்கான எவிடன்ஸ் அப்படின்னா அப்ரூவர் சாட்சி தான். அதான் அப்ரூவர் சாட்சியை வச்சு கைது பண்ணி ஒரு முதல்வரே சிறையில் அடைச்சு, ஏற்கனவே 2 வருஷம் வந்து சிசோடியா பெயில கிடக்க உள்ள கிடக்காரு 1.5 வருஷத்துக்கு மேல. அப்ப ஏற்கனவே தோழர் மனோகரன் சொன்ன மாதிரி கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் அப்படின்றது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடைமுறை என்பது, ஒருத்தர் கன்விக்ட் பண்ணப்படும் வரை, அவரை நீதிமன்றம் குற்றவாளி என்று அறிவிக்கப்படும் வரை அவர் இன்னசென்ட் அப்படின்னா வந்து கோர்ட்டு நம்பிக்கிட்டு வழக்கு நடத்தணும். இதான் வந்து உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம். ஆனா PMLA act, NIA, UAPA இந்த சட்டங்கள் எல்லாம் இதுக்கு நேர் எதிராக வந்திருக்குது. இது அரசியல் சட்டத்துக்கு நேர் முரணா இருக்கு. ஆனா உச்ச நீதிமன்றம் வந்து அதை செல்லும் தான் வந்து சொல்லி அதன்படி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. என்ஐஏ வரும்போது அரசியல்வாதியெல்லாம் பேசல, ஏன்னா அது முஸ்லீமுக்கு, முற்போக்காளர், கம்யூனிஸ்ட், எம்எல்காரங்களுக்கு, தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கு. ஆனா இன்னைக்கு பிஎம்எல்ஏ பிடிச்ச பிறகுதான் அவங்களுக்கு அந்த சீரியஸ்னஸ் வந்து தெரியுது. பிஎம்எல்ஏ வந்த பிறகு அந்த அபாயம் வந்து புரியுது. அவ்வளவு ஸ்ட்ரிஞ்சனான ஆக்ட் கொண்டு வரும்போது இந்த நாடு ஜனநாயக நாடு, இங்க மனித உரிமை இருக்கு அப்படின்னு எப்படி வந்து சொல்ல முடியும்?
பெயில் வந்து ரூல், ஜெயில் எக்ஸப்ஷன்றது தலையில அந்த வழக்குகள்ல வந்து மாறி இருக்குது அப்படின்றதா உண்மை. இப்ப இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, மனித உரிமையை மதிக்கும் நாடு அப்படின்றது PML act, NIA, UAPA இதுல எல்லாம் மொத்தமா போயிடுச்சு அப்படின்றதான். இதை வச்சு எத்தனையோ பத்திரிகையாளர்கள் முழக்கப்படுறாங்க. இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கு. அது ஒவ்வொரு விவரங்களுக்கும் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்ப இதுக்கெல்லாம் எதிராக மக்கள் போராடுவாங்கன்ற அடிப்படையில தான் கடைசியில வந்து இப்ப கிரிமினல் 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்திருக்கு. தோழர் பாலன் அது விரிவா சொல்லுவார்னு நினைக்கிறேன். அதுல முழுக்க டெரரிஸ்ட் ஆக்ட்ன்றது UAPA அதுலயே கொண்டு வந்துட்டான். அதுல ஒரு ஒரு அத்தியாவசிய சேவையை தடுத்தால் கூட அது பயங்கரவாதம். ஒரு அரசுக்கு எதிராக அரசை நிர்பந்தித்தால், அரசை கடுமையா நிர்பந்தித்தால் அது குற்றம். இன்னைக்கு டெல்லியில் நடக்கிற போராட்டம் பயங்கரவாத குற்றம், ஜல்லிக்கட்டு பயங்கரவாத குற்றம், அதெல்லாம் ஐபிசிலே வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. சிஏஏ இந்த புதிய சட்டங்கள் எல்லாம் மொத்தத்துல இந்த நாட்டை ஒரு சிறைச்சாலையாக வந்து மாத்திருக்கு அப்படின்றதான். நீ ஜுடிஷியரி எடுத்துக்கிட்டா ஒரே விஷயம் சொல்லி நான் வந்து நிறைவு செய்யறேன். ஜுடிஷியரியை பொறுத்து இப்ப சமீபத்துல ஒரு தீர்ப்பு வந்துச்சு கல்கத்தா ஹைகோர்ட்ல. ஒரு சிங்கத்துக்கு, 2 சிங்கத்துக்கு சீதை அக்பர்னு பேர் வச்சதுக்கு நீதிமன்றம் அந்த வழக்கு, VHP வழக்கு போடுது. நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து அந்த பேரை மாத்துன்னு உத்தரவு போட்டாங்க. அரசாங்கம் வந்து அந்த பேர் வைத்த அதிகாரி திரிபுராவில் 2016ல 2018ல பிறந்த 2 சிங்கத்துக்கு அவர் பேர் வைக்கிறாரு. அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு வந்துச்சு. நீதிபதி GR Swaminathan கொடுத்த தீர்ப்பு. அந்த தீர்ப்புல அந்த வழக்கு என்னன்னா, கரூர் பக்கத்துல ஒரு ஊர்ல 2 மரங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். திருமணம் பண்ணி வைக்கிற ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்றாங்க. இதை எதிர்த்து ஒருத்தர் வழக்கு போடுறாரு. பழைய அட்வொகேட் ஜெனரல் சண்முக சுந்தரம் தான் ஆஜராகிறார். என்ன பாயிண்ட் அவங்க சொல்றாங்கன்னா, ஒரு மரத்துக்கு வயது கூடுதலா இருக்கு, அதனால வந்து சின்ன வயசு மரத்தை பெரிய வயசு மரத்துக்கு வந்து நீங்க திருமணம் பண்ணி வைக்கக்கூடாது. ரெண்டாவது, நல்ல நேரம் இல்லாத நேரத்துல திருமண நேரம் குறிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு வழக்கு யாராலும் நினைச்சு பார்த்திருப்போமா? இப்படி ஒரு வழக்கு போட முடியுமா? ஆனா போட்டு நீதிபதி GR Swaminathan அது தீர்ப்பும் கொடுத்திருக்கிறாரு. மரங்களுக்கு திருமணம் செய்து வைப்பது புனிதமானது, புனிதமானதா நான் கருதுறேன். பயாலஜிக்கலாகவும் அது வந்து முக்கியம். அதனால வயது முதிர்ந்த மரத்துக்கு வயது குறைவான ஏஜ் வந்து விமனுக்கு வந்து இந்த கேர்ளுக்கு வந்து அதிகம் அப்படின்றத சொல்ல முடியாது. சச்சின் டெண்டுல்கரே அப்படி வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. நல்ல நேரத்தை பொறுத்து நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை, அவங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி அவர் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்.
இப்ப என்ன நடக்குது இந்த நாட்டுல? இந்த தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஒரு மாநிலம், இங்க வந்து உட்கார்ந்து இப்படிப்பட்ட தீர்ப்புகள் கொடுக்குறாங்க. இப்ப ஜுடிஷியரி எப்படி மாறி இருக்கு? அப்ப அவங்களுக்கு சோர்ஸ் என்ன? நீதித்துறையில என்ன வகையான மாற்றம் வந்திருக்குன்னா, நீ இப்ப ஒரு பிரிவு நீதிபதிகளுக்கு அவங்களுக்கு சோர்ஸ் வந்து கான்ஸ்டியூஷனோ கான்ஸ்டியூஷன் டிபேட்டோ கிடையாது. அவர்கள் தீர்ப்பு சொல்வதற்கு மூலமாக கருதுவது புராணங்கள், வேதங்கள், இதிகாசங்கள். இந்த அடிப்படையிலே அரசியல் சட்டத்துக்கு ஒரு இன்டர்பிரேஷன் கொடுத்து இங்க வந்து கான்ஸ்டியூஷன் மொராலிட்டினாலே அது தர்மம், தர்மம்னாலே சனாதன தர்மம் என்று செய்வதற்கான ஒரு தீவிரமான முயற்சியை அவர்கள் செய்கிறார்கள். அதற்கு நீதித்துறையில் உள்ள RSS பிரிவு வேலை செய்கிறது. அதற்கு அவர் வைத்துள்ள பேர் இந்தியனைசேஷன் ஆஃப் ஜுடிஷியரி, இந்தியமயமாக்குறோம் நீதித்துறை என்ற பேர் வைத்துக் கொண்டு இந்த வேலையை வந்து பார்க்குறாங்க. மொத்தத்துல வந்து எல்லா நிறுவனங்களும் அவர்களால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த புதிய புதிய சட்டங்கள், அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி மக்களை ஒடுக்கிறது அப்படின்றத இன்னும் தீவிரமா வந்து அவங்க விரைவுபடுத்தியிருக்கிறாங்க. அதற்கு உதவிகரமாக உலகம் முழுவதும் உள்ள கார்பரேட்டுகளில் உள்ள CEO பெரும்பான்மையா வந்து பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் அடுத்த பிரசிடென்ட் ரேஸ்ல வர்ற அளவுக்கு விவேக் ராமசாமின்னு ஒருத்தர் தயார் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கமலா ஹாரிஸ் இருக்கிறாங்க. இங்கிலாந்துல வந்து அவங்க ஆள் தான் வந்து இன்னைக்கு பிரதமரா வந்துட்டாரு. சூரியன் மறையாத சாம்ராஜ்யத்துக்கு RSS பின்னணி கொண்ட ஒரு நபர் ரிஷி சுனக் வந்துட்டாரு. அந்த ஃபேமிலி, ரிஷி சுனக் ஃபேமிலியை சேர்ந்த அந்த இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி மனைவிக்கு தான் பிஜேபி கவர்மெண்ட் வந்து இப்ப எம்பி பதவி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த லிங்க் வந்து உலகம் முழுவதும் நம்ம இங்கதான் பேசிக்கிட்டு இருக்கோம். RSS தனது கரங்களை உலகம் முழுவதும் விரித்திருக்கிறது. அவன் வந்து இங்க நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா அவன் வந்து எந்த பவர் சென்டர், தஞ்சாவூர்ல பவர் சென்டர் இருக்கும்போது அங்க இருந்தான், சென்னை பவர் சென்டரா வரும்போது அங்க வந்தான், டெல்லி வரும்போது அங்க போனான், அமெரிக்கா பவர் சென்டர் ஆவது அங்க போயிட்டான். கல்வியை அவங்க முழு கண்ட்ரோல், அரசியலை முழு கண்ட்ரோல், சமூகத்தை பண்பாட்டை எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சு இன்னைக்கு உச்சபட்சமாக டெக்னாலஜியை அவன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறான். அந்த டெக்னாலஜியை வச்சு நமது சிந்தனைகளை வந்து தீர்மானிக்கிறான், மக்களின் சிந்தனைகளை வடிவமைக்கிறான். இப்போ கூட உள்ளீடற்ற ஒரு சமூகத்தை, உள்ளீடற்ற மனிதனை அவன் விரும்பும் ஒரு மனிதனை வந்து அவர்கள் உருவாக்குகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய ஆகப்பெரிய மனித உரிமை மீறல். சாரமற்ற மனித சமூகத்தை பார்ப்பனியம் உருவாக்குகிறது. அதற்கு டெக்னாலஜி பயன்படுறது. இந்த சூழல்ல இதைத்தான் இப்படிதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். இதற்கு எதிராக தீவிரமாக எப்படி வேலை செய்வது? குறைஞ்சபட்சம் 2024ல இவனை இறக்குனா தான் இவன் பண்ண டேமேஜை சரி பண்றதுக்கு நம்மளுக்கு இன்னும் ஒரு 20 வருஷம் ஆகும். அதை நோக்கி நாம் முன்னேறுவோம், போராடுவோம். நன்றி.